ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. கால புருஷர்களுக்கு இரு தொடைகளையும் குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. இந்த ராசியை ஒரு உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆண் ராசி, ஒத்தை ராசி, கிழக்கு திக்க குறிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். இரவில் உங்களுக்கு பலம் அதிகம். இதுக்கு அதிபதி சுபர் கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த ராசியில் அடங்கியுள்ள நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரம்லாம் இந்த ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நடுத்தரமான உயரமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல உடல் அமைப்பு, உங்களுடைய முகமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வட்டமான நெத்தி, நல்ல ஒரு வட்ட முகமுடையவங்களாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. சுய கௌரவத்துக்கு எந்த இடத்துலையாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒருபோதும் நிற்க மாட்டாங்க. யாருக்கிட்டையும் தன்னுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எடுக்கிற காரியத்தை சக்ஸஸாக முடிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசினா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். தான் எடுத்தது தான் சரி, தான் எடுத்த முடிவு தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல அடித்து சொல்லக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குரல் பார்த்திங்கன்னா நல்ல உரைத்த குரலோடு பேசக்கூடியவங்க. குரலில் நல்ல ஒரு கம்பீரம் இருக்கும், நல்ல ஒரு பண்பு, நல்ல ஒரு குருத்துவம், இதெல்லாம் அதிகமுள்ள ஒரு ராசினா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். என்ன கொஞ்சம் முன்கோபிகள், இரக்க குணம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகம், பேச்சில் கெட்டிக்காரங்க அப்படின்னு கூட இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். எல்லோரிடமே ரொம்ப பிரியமாக பழகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பெருந்தன்மை இவங்களுக்கு அதிகம். ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்துலையும் அதிக ஈடுபாடு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு அதிபதியானதுனால இவர் பூர்ண யோகாதிபதியாகிறார். வலுவுள்ள ஒரு ராசி, வலுத்த சூரியனும் கௌரவமும் அதிகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். அரசாலும் அதிகாரத்தாலும் கம்பீரமாக பேசக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள். அரசியல்வாதிகள்லாம் இவங்களுக்கு கீழே செயல்படக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். கெட்டவங்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அரசாங்க இன்னல்கள் இவங்களுக்கு அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட பித்ரு பாக்கியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். அதனால தீர்க்க ஆயுள் உடையவங்களாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. சூரியன் லக்னத்தில் இருந்தால் அதிர்ஷ்டத்தை அளிப்பார். 5ல் உச்சமானால் கல்வி, அறிவு, பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, தீர்க்கதரிசிகளுடைய ஆதரவு, பிதர்களுடைய ஆசி, யோகம், இது எல்லாமே கிடைக்கும். குருவோடைய யோகமும் செவ்வாயோட சேரும்போது நல்ல ஒரு யோக பலன் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நம்பிக்கைக்குரிய காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையானவர்களுடைய ஆதரவு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். எதிர்பாராமல் ஒரு சிலருடைய உதவிகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயம்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். வியாபாரத்தில் தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு ஏற்றமான காலமாக இது தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் பள்ளியில் கல்லூரியில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் இதன் வரையில் இருந்திருக்கும். ஸ்கூல் போகிறவங்களுக்கெல்லாம் ஆசிரியரால் தொல்லை, சக மாணவர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த மனசங்கடம் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை, ரொம்ப சுறுசுறுப்போடு ஸ்கூல் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட கல்லூரிக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். சக மாணவர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாநில மாவட்ட அளவிலான போட்டிகள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த தனுசு ராசி மாணவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக அமைந்திருக்கு. வாழ்வில் மறக்க முடியாத இனிய சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் தொல்லையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமைக்கும். அதோடு கூட இந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் சிறு சிறு சுபமங்கல நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும். முயற்சி பண்ணுங்கள் திருமண வயதில் இருக்கிறவங்க. அதோடு கூட திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் கட்டாயம் இந்த வருகின்ற நாட்களில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்லாம் ஒரு சிலர் வாங்குவீங்க. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் இந்த தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் கந்தனை வழிபடுங்க. 36 முறை கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. முருகப்பெருமான் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் பாக்கியஸ்தானத்தில் கேது, பெரிய மனிதர்களுடைய ஆதரவை கொடுப்பார். தெய்வ அருளை பரிபூர்ணமாக கொடுப்பார். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு கோயிலுக்கு போகலாம் போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக கோவிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்துருப்பீங்க, அது நிறைவேறாமலே தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதற்கான யோகங்கள்லாம் கூடி வரப்போகுது. ஏன்னா யோக போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான பலனை தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்குது. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் ரொம்ப நாளாக ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம கரெக்டாக தான் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் வருகின்ற நாட்கள் அந்த குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு, செல்வாக்கு இதெல்லாம் உயரும். தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வராமல் இருந்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் வரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சில சலுகைகளும் கிடைக்கும். வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் போய் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அற்புதமான பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா அக்டோபர் 28லேருந்தே விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரைய செலவை கொஞ்சம் சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க கற்பக விநாயகரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க சந்திக்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவம்பர் 3 முதல் நல்ல ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா கணவன் மனைவிக்கிடையே கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும். கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா ராசிநாதன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா 12, 2, 4 ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. விரைய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக நவம்பர் 3 முதல் நல்ல ஒரு சாதகமான பலன் நம்மளுடைய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் அக்டோபர் 28லேருந்தே வருமானத்தை அள்ளி தரக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறார். வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. எந்த வேலையெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும்.
பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் சாதகமாக இருக்கிறார். பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இழுபறியாக இருந்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.